Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
நீ இதுக்கெல்லாம் பயப்படுற ஆளு. நீ எவ்வளவு பெரிய டிக்கெட் அப்படிங்கிற ரொம்ப நல்ல மாதிரி நடிக்க. இந்த மாதிரி ஒதுக்குப்புறமா வந்துட்டா யாருக்கும் தெரியாது நினப்பு.
நீ அவ்வளோ பெரிய டிக்கெட்டாமே? மொட்டை மாடியில் சிக்கிய இளம்பெண், வேவு பார்த்து தூக்கிய அதிகாரிகள், அதிர வைக்கும் பல நாள் ரகசிய சமாச்சாரம்.
எல்லாமே அவங்க சொல்லியாச்சு, எல்லாம் ரெக்கார்ட் பண்ணியாச்சு. ரொம்ப நல்ல மாதிரி நடிக்க.
கடலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, Dharmapuri, கிருஷ்ணகிரி மற்றும் சேலம் போன்ற மாவட்டங்களில் கருவில் உள்ள சிசுவின் பாலினத்தை கண்டறிந்து கூறும் சட்டவிரோத கும்பலின் நடமாட்டம் அதிக அளவில் இருந்து வருகிறது. இதனால் Dharmapuri மாவட்டத்தில் ஆண் பெண் பாலின விகிதம் குறைவாக இருப்பதால் இதனை ஈடு செய்யும் வகையில் மாவட்ட ஆட்சியர் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அதனையொட்டி இவரது அறிவுறுத்தலின்படி ஊரக நலப்பணிகள் இயக்குனர் சாந்தி தலைமையிலான குழுவினர் சிசுவின் பாலினத்தை கண்டறிந்து கூறும் சட்டவிரோத கும்பல்கள் குறித்து தொடர் கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த சில மாதங்களாகவே Dharmapuri யில் கிராம பகுதிகளில் பதுங்கி கருவில் இருக்கும் பாலினம் குறித்து கண்டறியும் கும்பல்களை அதிகாரிகள் கையும் களவுமாக பிடிக்கும் சம்பவங்கள் அரங்கேறி வருகிறது. இந்த நிலையில் சட்டவிரோதமாக கருக்கலைப்பில் ஈடுபட்ட பெண்ணை மருத்துவத்துறையினர் கையும் களவுமாக மாடியில் வைத்து பிடித்த சம்பவம் Dharmapuri யில் மீண்டும் பரபரப்பை பற்ற வைத்திருக்கிறது. Dharmapuri மாவட்டம் கிட்டனஹள்ளி பகுதியில் சட்டவிரோதமாக கருக்கலைப்பில் ஒரு கும்பல் ஈடுபடுவதாக மாவட்ட சுகாதாரத்துறையின் இணை இயக்குனர் சாந்திக்கு தகவல் கிடைத்தது. தகவலின் அடிப்படையில் சாந்தி தலைமையிலான அதிகாரிகள் அங்கு விரைந்து சென்றனர். நேற்றிரவு சுமார் பத்து மணிக்கு அப்பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு சந்தேகத்திற்குரிய வகையில் கர்ப்பிணி பெண்ணுடன் ஒரு பெண் செல்வது தெரிய வந்தது. இதனால் சிறிது நேரம் மருத்துவ குழு கண்காணித்து காத்திருந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து திடுதிப்பென அந்த வீட்டிற்குள்ளே சென்று பார்த்தபோது அந்த கர்ப்பிணிக்கு சட்டவிரோதமாக கருக்கலைப்பு செய்வதற்காக கர்ப்பப்பையில் கருக்கலைப்பு மாத்திரை வைத்திருந்ததும் கருக்கலைய சில மணி நேரம் ஆகும் என்பதால் அங்கேயே அவர்கள் காத்திருந்ததும் தெரிய வந்தது. கர்ப்பிணி பெண் வீட்டிற்கு சென்ற பொழுது அங்கு மாடியில் வைத்தே கருக்கலைப்பு செய்ததாக சேலத்தைச் சேர்ந்த சித்ராதேவி என்பவரை அதிகாரிகள் பிடித்துள்ளனர். இந்த சித்ராதேவி செவிலியர் படித்துவிட்டு தனியாக கிளினிக் நடத்துவதாக கர்ப்பிணிகளுக்கு விசிட்டிங் கார்டு கொடுத்து கருக்கலைப்பு செய்ய அழைப்பதாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த அதிகாரிகள் உடனடியாக பாப்பாரப்பட்டி போலீசாருக்கு தகவல் கொடுத்து பிடிபட்ட பெண்ணை அவர்களிடம் ஒப்படைத்தனர். இதனை கையும் களவுமாக பிடித்த இணை இயக்குனர் டாக்டர் சாந்தி சேலம் சித்ராதேவியிடம் விசாரணை செய்ததில் பெங்களூரைச் சேர்ந்த கர்ப்பிணி ஒருவருக்கு திருமணமாகி இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளதும் தற்போது மீண்டும் கருத்தரித்த நிலையில் இங்கு கருக்கலைப்பு செய்ய முயன்றதும் தெரிய வந்துள்ளது. இதில் கருவின் பாலினம் கண்டறிய ரூபாய் பதினைந்தாயிரம் மற்றும் கருக்கலைப்பு செய்ய ரூபாய் முப்பதாயிரம் பணம் பெற்றதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கருக்கலைப்பு செய்ய முயன்ற கர்ப்பிணி Dharmapuri அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். பிடிபட்ட பெண்ணிடம் மாவட்ட மருத்துவத்துறை அதிகாரி சாந்தி பேசும் காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. அதில், நீ இதுக்கெல்லாம் பயப்படுற ஆளாமா? உன்னுடைய வரலாறு தெரிஞ்சிருச்சு, எல்லாருமே சொல்லிட்டாங்க உன்னை பத்தி, நீ எவ்வளோ பெரிய டிக்கெட்டுங்கிறாங்க, அந்த அளவுக்கு ஃப்ராடா இருக்கிற, அபார்ஷன் பண்றதுக்காகவே பெங்களூர்ல இருந்து வந்தியா? எல்லாம் சொல்லியாச்சு, எல்லாம் ரெக்கார்ட் பண்ணியாச்சு, எத்தனை மணிக்கு மாத்திரை கொடுத்த, எத்தனை மணிக்கு மருந்து வச்ச, எல்லாமே சொல்லியாச்சு, ரொம்ப நல்லவ மாதிரி நடிக்காத, அந்த பிள்ளையின் உயிருக்கு ஆபத்து வந்தா என்ன பண்ணுவ, டாக்டரே முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க, அபார்ஷன் பண்ற அளவுக்கு நீ அவ்வளவு பெரிய ஆளா, உனக்கு என்ன டிகிரி இருக்கு, இது அபார்ஷன் பண்ற இடமா, இவ்வளவு தைரியம் உனக்கு எங்கிருந்து வந்தது, அபார்ஷன் பண்றதுக்கு முப்பதாயிரம், என்ன குழந்தைன்னு பாக்குறதுக்கு பதினஞ்சாயிரம், இந்த மாதிரி ஒதுக்குப்புறமா வந்துட்டா யாருக்கும் தெரியாதுன்னு நினைப்பா, மொட்டை மாடியிலிருந்து தப்பி ஓடலான்னு பாத்தியா என கடுமையாக டோஸ் விட்டார். இந்த வீடியோ காட்சிகளும் இந்த சம்பவமும் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தெரிஞ்சவங்க அபாசம் பண்ண வந்த பெங்களூர்ல இருந்து எல்லாமே அவங்க சொல்லியாச்சு, எல்லாம் ரெக்கார்ட் பண்ணியாச்சு. அப்புறம் மீடியா கொடுத்துருவேன், எல்லாமே போலீஸ்க்கு கொடுத்துருவேன் சொல்லிட்டேன். என்ன பேசிட்டு இருக்க நீ? எத்தனை மணிக்கு மாத்திரை கொடுத்தேன், எத்தனை மணிக்கு மருந்து வச்சேன், எல்லாமே சொல்லியாச்சு. ரொம்ப நல்ல மாதிரி நடிக்காது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.